ஒன்றை இழக்காமல் மற்றொன்றை நீ பெற முடியாது. இதுவே இயற்கையின் நியதி. ஏன் நீ உள்ளிழுத்த மூச்சை கூட வெளியில் விட்டால்தான் மீண்டும் சுவாசிக்க முடியும். பணத்தை தவறான வழியில் கூட சம்பாதிக்கலாம். ஆனால் நிம்மதியை தர்ம வழியால் மட்டுமே அடைய முடியும். நமக்கு மிக நெருக்கமானவர்களுக்கு மட்டுமே தெரியும் நம்மை எங்கே அடித்தால் வலிக்கும் என்று. ஆகையால் எதிலும் கவனம் தேவை. உன்னை பிடித்து பழகியவர்களை விட உன்னை ஒரு பொழுதுபோக்காய் நினைத்து நடித்து பழகியவர்கள்தான் இங்கு அதிகம். உன் வாழ்க்கையில் நீ கற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு முக்கியமான பாடம் அமைதியாக இருப்பது. எந்த சூழ்நிலையிலும் நீ அமைதியாகவும் பொறுமையாகவும் இருந்தால் வெற்றி. பல ஏமாற்றங்களை சந்தித்து விட்டேன் என யாரிடமும் சொல்லி அழாதே. உன் பலவீனத்தை தெரிந்து கொள்ளும் அவர்களும் உன்னை ஏமாற்றுவார்களே தவிர ஆறுதலாயிருக்க மாட்டார்கள். கடலில் கல்லெறிவதால் கடலுக்கு வலிப்பதில்லை, கல்தான் காணாமல் போகும். அதேபோல விமர்சனங்கள் கல்லாக இருக்கட்டும், நீங்கள் கடலாக இருங்கள். 1000 பேரை கூட எதிர்த்து நில், ஆனால் ஒருவரையும் எதிர்பார்த்து நிற்காதே. கடைசியில் ஏமாற்றம் மட்டுமே மிஞ்சும். உங்கள் பிரிவு மற்றொருவருக்கு எந்த பாதிப்புமின்றி இயல்பாயிருக்க முடிந்தால் அப்பிரிவு நிரந்தரமாக இருப்பதே நல்லது. மனதிலெழும் எண்ணங்களை கவனி, அதன் ஆழத்தை உணர், அதை அங்கேயே திருத்து. உனக்கான மாற்றம் உன்னுள் நிகழும். நடக்க இருப்பதை கவனிக்கவும் இயலாது, நடக்கப் போவதை உருவாக்கவும் முடியாது. நடப்பதனைத்தும் இனிமையானது என்று ஏற்றுக்கொள்ளுங்கள். ஆசைகள் இல்லாத வாழ்க்கையை நீ எப்போது தேடிச் செல்கிறாயோ அப்போது துன்பங்கள் இல்லாத வாழ்க்கை உன்னை தேடி வரும். விமர்சனங்களை காதில் வாங்காதே. அது நல்லவையோ அல்லது கெட்டவையோ, அவை வாழ்வில் நிம்மதியை இல்லாமல் செய்துவிடும். குறை கூறுபவர்கள் கூறிக்கொண்டே இருக்கட்டும். இதுவரை என்ன நடந்ததோ, இப்போது என்ன நடக்கிறதோ, இனிமேல் என்ன நடக்குமோ, அனைத்தும் நன்மைக்கே.
நேர்மையாக நடந்து அதன் பலனை பெறாத பொழுது தர்மம் தோற்பது போல தெரியலாம். ஆனால் என்றாவது ஒரு நாள் சூழ்நிலை மாறும். ஆடியவர் அடங்கும் நேரம் வரும். அன்று தர்மத்தின் கரத்தில் இருந்து எவரும் தப்ப இயலாது. வலிவேதனை, துக்கம், பிரிவு, இழப்பு, விதியின் விளையாட்டு, இப்படி விடையில்லா துயரங்களுக்கு முடிவுதான் என்ன? இதுவும் கடந்து போகும்.